உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? ஆனுலர் டியரே இருந்தாலும் சரி, டிஸ்க் பல்ஜில் எவ்வளோ ப்ரொட்ரூஷனாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரூஷனாக இருந்தாலும் சரி, ஹெர்னியேஷனாக இருந்தாலும் சரி, நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, கம்ப்ளீட்டாக உங்களை சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் என்ன அப்படின்னா, annular tear. Disc bulge ஆகி annular tear ஏற்பட்டா அந்த பேஷண்ட்டுக்கு சரி பண்ண முடியுமா முடியாதா? நிறைய பேஷண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து சரியே செய்ய முடியாது, அவங்களுக்கு வந்து வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், டியர்னா கிழிஞ்சிருச்சு, இடுப்புல இருந்து காலுக்கு வலி ரொம்ப பரவ ஆரம்பிக்கும், மத மதப்பு எரிச்சல் வந்து இதை சரி பண்ணவே முடியாது, இதை கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணாதான் சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை நிறைய பேருக்கு இருக்கு. எங்களால் நாங்கள் சரி பண்ண முடியும்னு சொல்றேன். ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா சரி பண்ண முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டா இப்போ நம்ம பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷனை பார்ப்போம். பேஷண்ட் பேரு ஆர்பி, வயசு முப்பத்தி ஏழு. கிட்டத்தட்ட பத்து வருஷமா இவங்களுக்கு சிவியரா பேக் பெயின் இருந்திருக்கு. இடுப்புல வலி, ரெண்டு காலுக்கும் வலி பரவுறது, சில சமயம் இடது காலுக்கு வலி பரவுறது, சில சமயம் வலது காலுக்கு வலி பரவுறது, பாதத்துக்கு மேலேயும் நிறைய நேரங்கள்ல மத மதப்பு இருந்திருக்கு, பாதத்துக்கு கீழேயும் மத மதப்பு இருந்திருக்கு, காலில் கையில ஃபுல்லாவே வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்திருக்காங்க. L four L five லெவல்ல disc bulge, annular tear இருந்திருக்கு. எப்போ கிட்டத்தட்ட நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க ஸ்கேன் பண்ணிலாம் பார்த்திருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் டெம்பரவரி அவங்களுக்கு ரிலீஃப் ஆயிருக்கே தவிர பெர்மனண்டா ரிலீஃப் ஆகல. ஸோ ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. இங்க வந்து ஒரு பத்து நாள் தங்கியிருந்தாங்க. நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல கம்ப்ளீட்டா சரியாகி போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ பேக் பெயின் கிடையாது. ரேடியேட்டிங் இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது இப்போ கிடையாது. கால் பாதம் மதம் மதப்பு சுத்தமாக சரியாயிடுச்சு. நம்ம ஹாஸ்பிட்டல்ல பிசியோதெரப்பி தான் கொடுக்குறோம். எல்லா இடத்துலையும் தானே பிசியோதெரப்பி கொடுக்குறோம், அப்புறம் என்ன இங்க மட்டும் பிசியோதெரப்பி எடுக்கணும், மிஷின் தானே கொடுக்க போறீங்க அப்படின்னு கிடையாது. ப்ராப்பரா அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்கணும். பேஷண்ட்டுக்கு கரெக்டா என்ன பிரச்சனை ஒரு டாக்டர் டயக்னோஸ் பண்ணிட்டாலே அந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம். இவங்களுக்கு எந்த அளவுக்கு வலி இருக்கு, நெக்ல எங்க இருக்கு, ஷோல்டர்ல எங்க இருக்கு, ஆம்ல எங்க இருக்கு, பேக்ல எங்க இருக்குன்னு கம்ப்ளீட்டா அசஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டா ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுக்குறோம். எல்லா இடத்துலயுமே வந்து பிசியோதெரபினா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் பண்ணுவாங்க, ஒன் ஹவர் பண்ணுவாங்க, ஒரு ஒன்றரை மணி நேரம் பண்ணுவாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் அப்படி கிடையாது. Morning nine to night nine வரைக்கும் கம்ப்ளீட் பிசியோதெரப்பி ப்ரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். ஒரு பிசியோதெரபிஸ்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த சிஸ்டருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம ஹாஸ்பிட்டலில் ரெகுலராக கொடுக்குற ட்ரீட்மெண்ட் பிளான். இந்த அளவுக்கு அவங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் தனிப்பட்ட முறையில் அவங்கள கவனிச்சுக்கிட்டது தான். அந்த பேஷண்ட்டுக்கு treatment, strengthening exercises, training. Treatment கொடுத்து வலியை மட்டும் குறைச்சிட்டு அனுப்பிட்டோம்னா திருப்பி அந்த பேஷண்ட் வலி வரதானே செய்யும். அந்த பேஷண்ட்டுக்கு இப்போ முப்பது வயசுன்னு வச்சுக்குவோம், எண்பது வயசானாலும் அவங்க திருப்பி எனக்கு வலி இல்லை அப்படின்னு சொல்லணும்னா நம்ம ரெகுலராகவே வந்து அவங்கள எக்ஸசைஸ் பண்ண வைக்கணும். அதுக்கு இங்கே ட்ரெயின் பண்ணிடணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணால் நமக்கு வலி வராதுங்கிறத அவங்க ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு இங்கே ரெகுலராக அவங்களை எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து செய்ய வச்சு தான் நாங்கள் அனுப்புறோம். எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா, Annular டியரே இருந்தாலும் சரி, disc bulge எவ்வளோ ப்ரொட்ரூஷனாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரூஷனாக இருந்தாலும் சரி, ஹெர்னியேஷனாக இருந்தாலும் சரி, நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, கம்ப்ளீட்டாக உங்களை சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். அவங்க ரிவ்யூவும் கொடுக்குறாங்க, பாருங்க. Thank you.
என் பேர் வந்து ஆரபி, தேர்ட்டி செவன் இயர்ஸ் ஆகுது எனக்கு. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா L four L five problem இருக்குது, disc bulge இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸை ட்ரை பண்ணேன். பட் அப்போதுக்கு மட்டும் ரிசல்ட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எந்த ரிசல்ட்ஸும் இல்லை. ஸோ நான் அதுக்கப்புறம் சன் ஃபிசியோ வந்து நான் யூடியூப்பில் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் இங்கே வந்து நான் இப்போ டென் டேஸாக அட்மிஷன் முடிஞ்சு இன்றைக்கி தான் நான் டிஸ்சார்ஜ் ஆகி போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நெக் பெயின்றது வந்து ஒரு weekly at least once or twice வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப பெயினாக இருக்கும். இப்போ இங்கே பண்ண ட்ரீட்மெண்ட்னால எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக் பெயின் பார்த்தீங்கன்னா என்னால் பேலன்ஸ் இல்லாமல் சுத்தமாக உட்கார முடியாது. கீழே தரையில் உட்கார்ந்தாலும் அப்படி ஒரு பெயின் வந்துடும். ஒரு செகண்டில் எனக்கு பெயின் வந்துடும். அந்த பெயின் எல்லாமே ரிலீவ் ஆயிடுச்சு. ஜாயிண்ட் பெயின்ஸும் இருந்துச்சு. Joint pain, calf muscle tightness, அந்த மாதிரி எல்லா பெயின்ஸும் இருந்துச்சு. எல்லாமே ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பக்கம் இதாயிடுச்சு. எக்ஸசைஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே ஸ்டாஃப்ஸ், டாக்டர்ஸ் நல்லா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி தெரபிஸ்ட்டுன்னு தனியாக நம்மளுக்கு செப்பரேட்டாக ஒருத்தவங்களை அலாட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் ரொம்ப கேரிங்காக என்ன இது பண்ணிக்கிறாங்க. நர்ஸஸும் அப்படி தான், அவங்க செப்பரேட் நர்ஸ், செப்பரேட் தெரபிஸ்ட், அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ஒரு ஆள் கொடுத்துறனால நம்ம எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இது பண்ணலாம். எந்த பெயின் இமீடியட்டாக வந்தாலும் அந்த நிமிஷம் எனக்கு வந்து அது சார்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் I am so happy about it. நான் இப்போ ஹாப்பியாக தான் வீட்டுக்கு திரும்பி போகிறேன். Thank you.